ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்கவளமுடன். ஔவையார் எழுதிய மூதுரை Venbha - இருபத்தி ஐந்து. நஞ்சுடைமை தான் அறிந்து நாகம் கரந்துறையும் அஞ்சா புறங்கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கரவுடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர். உலகத்தில் வாழக்கூடியவர்கள் அவர்கள் வஞ்சனை இல்லாதவர்கள் எல்லோரிடமும் சமமாக பழகுவார்கள். மற்றவர்களோடு பழகும்போது அவர்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்காது. அது ஏனென்றால் அவர்கள் மனதில் எது தோன்றுகிறதோ அது வெளிப்படையாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் மனதில் வஞ்சனை உள்ளவர்கள் ஒளிந்து ஒளிந்து வாழ்வார்களே ஒழிய அவர்கள் வெளிப்படையாக வாழமாட்டார்கள். அது எதை போல என்று சொன்னால், நீரிலே வாழக்கூடிய பாம்பு அது அஞ்சாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் நாகப்பாம்பு அதனுடைய இருப்பிடத்திலே எப்பொழுதும் மறைந்து கொண்டே இருக்கும்.